அதாவது நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா முன்னுக்கு வர்றாங்க, சொத்து சுகம் சேர்த்துறாங்க, பசங்களை படிக்க வைக்கிறாங்க, பசங்க பிள்ளைங்களாம் படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க, நல்லா சந்தோஷமாக பண்ணுறாங்க. ஒரு பேரண்ட்ஸு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நல்லா சம்பாதிக்கிறாங்க, சொத்து சுகம் மற்ற எல்லாமே அவங்களுக்கு சேலரி நல்லா வருது, நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வராங்க. அவங்க என்ன ஒரு குறிக்கோள்னா, பையன் பிள்ளை படிக்க வைக்கணும், வேலை வாங்கி கொடுக்கணும், பசங்க பிள்ளைகளுக்கு வீடு கட்டி வைக்கணும், கார் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு நல்ல முறையில் கல்யாணம் வைக்கணும், இதுதான் எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஆனால் பின்னாடி வயசான காலத்தில் நம்மளை பார்ப்பாங்களா அந்த எண்ணத்தில் மறந்துடுறாங்க. இவங்களுக்கும் ஒரு 60 வயசுக்கு மேலே வரும்போது அந்த எண்ணம் உருவாகுது. ஆஹா, நம்ம பேரில் என்ன சொத்து இருக்குது, நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சில பேப்பர் பாருங்கள், என்னமோ ஸ்டேட்டில் ஓடு பாருங்கள், அந்த பையன் பிள்ளை நல்லா சம்பாரித்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டாங்க. அந்த பசங்க பிள்ளைங்களாம் சாப்பாடு கூட போடுறது இல்லைங்க அவங்களுக்கு. அவருக்கு அவங்க மனைவி இறந்துட்டாங்க, அவர் மட்டும் தான் இருக்கார். சாப்பாடு கூட போடுறதில்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் அப்படியே கண் கலங்கி மன வெந்து 3 கோடி ரூபா சொத்து, அதாவது எப்படின்னா ஒரு கோயிலுக்கு எழுதி வச்சுட்டார். எழுதி வச்சுட்டு இப்போ எனக்கு சொல்கிறார், அவர் சொல்கிறார் நிம்மதியாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, பேரண்ட்ஸ் நீங்கள் உங்கள் பசங்க பிள்ளைகளை படிக்க வைங்க, வேலை வாங்கி கொடுங்க, கல்யாணம் பண்ணி வைங்க, அவங்களுக்கு கார் வண்டி வாகனம் எல்லாமே வாங்கி கொடுங்க. நான் வேணான்னுலாம் சொல்லலை, பெத்த பிள்ளைக்கு செய்யாமல் யாரும் செய்ய முடியும். ஆனால் உங்கள் சாதகத்தில் நீங்கள் பாருங்கள், பின்னாடி உங்கள் லைஃப்பில் நீங்கள் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஆயுள் காலம் வரைக்கும் உங்களை பார்ப்பாங்களா, பையன் பார்ப்பாரா பிள்ளை பார்ப்பாரா, இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுடைய கடமைங்க. இதை நான் இது இப்படி சொல்கிறான்னு சொல்லி நீங்கள் எதுவும் கோச்சிக்கூடாது. ஏன் சொன்னால், பையன் பார்க்குமா பிள்ளை பார்க்குமா, மனைவி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க வயசானவங்க, அப்போ மனைவி முன்னாடி போகுமா கணவர் முன்னாடி போவாரா, இதை என்ன தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி நமக்கு என்ன வருமானம் வந்துட்டு இருக்குது, நமக்கு சொத்து சுகம் வேணும், பசங்க பிள்ளைன்னு பார்க்கக்கூடாது, நமக்கு என்ன வருமானம், இதை நீங்கள் மெயினாக வந்து கண்ணோட்டம் பார்த்து உங்களுக்கு சேஃப்டி பண்ணிக்கணும். மாதம் வாடகையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் வருமானம் வருதா, உங்களை பார்த்துக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க இருக்காங்களா, இதை நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். ஏன்னா சில பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க பிள்ளை படிக்க வச்சு வெளிநாட்டு இருக்கிறாங்க, ஃபோனில் தான் வீடியோ காலில் தான் பேசுகிறாங்க, அவங்கள பார்க்குறதுக்கெலாம் ஆள் போட்டு தான் பார்த்துட்டுருக்குறாங்க. இப்போ நீங்கள் ஆள் இருக்காங்க, உங்களை சம்பளம் ஆள் போட்டு தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னா, அந்த சம்பள ஆளோட சாதகத்தை பாருங்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் நம்ம கண்கலங்காமல் நம்மளை இந்த நம்மளை பார்த்துக்கிறவங்க பார்த்துக்குவாங்களா? ஏன்னா உங்கள் லக்கணத்துக்கு 11 குடையவன், 2 குடையவன், 7 குடையவன், 4 குடையவன், அந்த சாதகம் லக்கணமாக வந்தால், ராசியாக வந்தால் அவங்கள நீங்கள் சம்பளத்துக்கு வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க, கண் மாதிரி பார்த்துக்குவாங்க. இதே உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க 3 6 8 12 வந்தாங்கன்னா உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற சொத்தை சுரண்டிடுவாங்க.
பேரண்ட்ஸ் உங்கள் பசங்க பிள்ளைங்க வெளிநாட்டு சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க இங்கே சுரண்டுவாங்க. இது நான் நிறைய சாதத்தில் பார்த்து சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்கள வந்து வர்றாங்க, சம்பளத்துக்கு வராங்க. நான் அவங்கள வந்து மோசம்லாம் செய்ய சொல்ல, அவங்களுக்கு உண்டான சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கணும். நல்ல முறையில் கடைசி வரைக்கும் பார்க்கணும். அதுதான். அதை விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்துடுறாங்க, பழக்க வழக்கம் ஆயிடுது, அதனால் ஒரு பிரச்சனை எல்லாமே விட்டுட்டு நடு ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. வயசான காலத்தில் நம்பி இருந்தங்க, நம்பி தான் வேலைக்கு, அவங்க வேலைக்கு தான் வந்தாங்க சம்பளத்துக்கு. இன்றைக்கி வந்து எல்லாமே அவங்க கையில் இருக்குது, எங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, அப்போ சேஃப்டி பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்க யார் பண்ணிக்குவாங்கன்னா, உங்கள் லக்கணத்துக்கு 3 6 8 12 லக்கணமும் ராசி உள்ளவங்க அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நீங்கள் வேலைக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு வீட்டில் ஒரு ஆளை சேர்த்துறீங்க வேலைக்கு சம்பளத்துக்கு, அவங்க சாதத்தை பாருங்கள். உங்கள் லக்கணத்துக்கு 11க்கும் 2க்கும் 7க்கும் 4 கூடையவனா 9 கூடையவனா இருக்காங்களா, கண்டிப்பாக சேர்த்துங்க. உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. இவ்வளோ காசு செலவழிக்கிறீங்க, ஒரு சாதகம் பார்த்துட்டு சேர்த்த முடியாதா? சேர்த்து பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. புரியுதுங்களா? இதெல்லாம் இல்லாமல் ஒருத்தரை சேர்த்திக்கிறாங்க, எல்லாமே அவங்க கொண்டுட்டு ஓடிட்டாங்க, என்னை திருடிட்டு போயிட்டாங்க, எல்லாமே என்கிட்ட ஒன்றுமே இல்லை, என் சொத்தவே திருடிட்டாங்க, என் பத்திரத்தை திருடிட்டாங்க இப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறையா வருது இல்லவா? நீங்கள் அவங்க வேலைக்கு சேர்த்துறீங்க, அவங்களுடைய எல்லாமே அவங்கள தெளிவாக சாதகம் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். 95 14 77 10 74 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு தெளிவாக பார்த்து சொல்கிறேன். ஏன்னா உங்கள் லக்கணத்துக்கு 11 கூடிய நம்பலாம், 10 கூடிய நம்பலாம், 9 கூடிய மெயினாக நம்பலாம், 2க்கும் 4 கூடியவனா கண்டிப்பாக நம்பலாம், 7 கூடிய நம்பலாம். அவங்க என்ன நட்சத்திரத்தில் இருக்கிற சாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் வேலைக்கு சம்பளத்துக்கு சேர்த்திங்க. வாழ்க வளமுடன்.